கொண்டாட்டுவது நம் கடமை அதனால நான் உங்க எல்லாருக்கும் சிரம் தாழ்த்தி கை கூப்பி கேட்கறது என்னன்னா இந்த கூட்டணியை நல்லபடியா நடத்தணும் இந்த கூட்டணியின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய இந்த தொண்டை ஆற்றணும் இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம் முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டு ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன் அதாவது நாங்க கட்டுப்பாடு தான் அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்பு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அதனால நல்ல ஆட்சி அமையணும் எல்லாரும் ஒத்துமையை உழைக்கணும் அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி நன்றி முப்பனார் நினைவு தின நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி எல்கே சுதீஷ் ஜி கே வாசன் நைதார் நாகேந்திரன் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றிருக்கின்றனர் மூப்பனார் நினைவு தின நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவைச் சேர்ந்த எல்கே சுதீஷ் ஜி கே வாசன் நைனார் நாகேந்திரன் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றிருக்கின்றனர் ார் நினைவு தின நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி எஸ் கே சுதீஷ் ஜி கே வாசன் நைனார் நாகேந்திரன் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றிருக்கின்றனர் நிகழ்வில் ஐ ஜே கே பாரிவேந்தன் மற்றும் புதிய கட்சியின் சண்முகம் ஆகியோரும் பங்கேற்றிருக்கின்றனர் மூப்பனார் நினைவுதன் நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி எல் கே சுதீஷ் ஜி கே வாசன் நைனார் நாகேந்திரன் ஐஜே கே கட்சியின் பாரிவேந்தன் புதியநிதி கட்சியின் சண்முகம் ஆகியோரும் அந்த மேடையில் பங்கேற்றிருக்கின்றனர்

அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பும் இருந்தது அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டவங்க அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார் பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ் தமிழ் கல்சர் தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராமல் தடுத்தாங்க நம்ம மனசுல வச்சுக்கணும் மறந்துட முடியாது அதுவும் ஏதோ ஒரு தமிழர் அந்த மாதிரி ஆளுமை உள்ள மூப்பனார் அவர்களை தடுத்தாங்க அதுதான் தமிழனுக்கு நடந்த ஒரு பெரிய நான் கருதுறேன் அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க ஆனா அரசியல் இங்க பேசக்கூடாது புகழஞ்சலி செலுத்த வந்தோம் அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய இந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அவருடைய கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி நன்னாட்சி அமைய நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல்ல தமிழகத்தில் ஒரு பெரு தேவையை மக்களுக்கோசம் பூர்த்தி அதாவது அடைய செய்ய வேண்டிய சக்தி உங்க இருக்கு நம்ம ஒன்றிணைந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்டதான் இருக்கு தமிழ் மக்கள் கேக்குறாங்க நல்லாட்சி கொடுங்க

இதுல சின்ன சின்ன உட்பூசல்களை பத்தி நம்ம பெரிய கவலைப்பட வேண்டாம் முதிர்ச்சி அடைந்த பக்குவமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டு ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன் அதாவது நாங்க கட்டுப்பாடு தான் அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்னு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அதனால நல்ல ஆட்சி அமையணும் எல்லாரும் ஒத்துமையை உழைக்கணும் அதே நம்ம மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு செலுத்தும் பெரும் அஞ்சலி நன்றி